எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம Choti எடுத்துகிட்டு வந்து sterilization விடும்போது நிறைய பேர் சொல்லுவீங்க, உங்களை மட்டும்தான் நம்பி வந்திருக்கா, கண்டிப்பாக எடுத்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அவள் நம்ம மேலே வச்சிருந்த ட்ரஸ்ட்டை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றுவோம். அவளை எடுத்துகிட்டு வர்றதுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு தெரில, விட்டு 6 நாள் ஆச்சு, எப்படி ரியாக்ட் பண்ணுவா என்ன ஏதுன்னு தெரில. பட் அவளை நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு நல்லபடியாக அவளே பார்த்துக்கலான்னு ஐடியாவில் தான் இருக்கோம். இப்போ நம்ம போய் பிக்கப் பண்ணுற போகிறோம். அவள் என்ன பண்ணுறா, எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
வடி Choti குடியா போலாம். Choti Choti இங்க வா, இங்க வா. ஏய் Choti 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 தெரியுதா?
Choti
தெரியுதா Choti?
Choti எப்படி தெரியுது Choti?
இந்த வந்துட்டானுங்கல்ல, வந்துட்டானுங்கல்ல.
தெரியுதாடி? ஓ ஆ Choti
வாங்கடா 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 வாங்கடா. ஜாமீன்.
சந்தோஷமாடி எனக்கு. நம்ம போலாண்டி, நம்ம போலாண்டி, நம்ம போலாண்டி, போலாண்டி.
நம்ம போலாம், நம்ம ஏரியாவுக்கு போலாம். எல்லாம் சாப்பிட்றேன், இப்ப கொடுங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படிங்கிறா.
உனக்கு வீட்டுல போய் வெளியே உனக்கு தண்ணி சாப்பாடு எல்லாம் வச்சுருவேன்.
என்னடி?
என்ன சிக்கன் சாப்பிடு
ஆ சிக்கன் சாப்பிட்றியா? ஆ எனக்கு என்னடி வேணும்? வாங்கி தரேன்.
வாங்கி தரேன், வாங்கி தரேன். உனக்கு என்ன வேணும்?
சரி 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 சரி, அழகு பிள்ளடையா, அழகுடி.
நீ சந்தோஷமா இருக்கலாம்டி, சந்தோஷமா இருக்கலாம்டி.
சரிடி சரி சரி சரி
சரி சரி சரி சரி சரி சரி சரி சரி சரி, நான் விட்டு போக மாட்டேன், உன்னை வந்து கூப்பிட்டு போயிடுவேன்டி.
சரி சரி சரி. ஆ சந்தோஷமா இருக்குதாவா? ஆ நம்ம ஏரியாவுக்கு போலாம்.
அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
Choti இல்ல
இப்போ பாருங்க, Choti தண்ணி எப்படி குடிக்கிறா பாருங்க. வந்து சந்தோஷத்துல வால் ஆட்டிட்டு பயங்கரமா சந்தோஷத்துல எப்படி கொடுத்து குடிக்கிறா பாருங்க.
போதுமாடி, சாப்பிடலாம். ஆ சாப்பிடலாம்.
நம்மளை கண்டதுக்கு அப்புறம் தான் இது பண்றா. ச்சே.
சரியா? சரி சரி போலாம், நம்ம ஏரியாவுக்கு போலாம். சரியா? என்னடி ஆச்சு? ஊசி போட்டாங்களா?
பூஸ்டர் போட்டாச்சு, போட்டுதான் ஆகணும்.
ஆ வா போலாம். நீ அவ்வளோதானே?
அவ்வளோதான். Choti
Choti வா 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 வா.
சோகமா இருந்தா டக்குன்னு அந்த இடத்துல எடுக்க முடியல, நிறைய இது பண்றதுனால டக்குனு மூஞ்சி மாறிடுச்சு. எல்லாத்தையும் மிரட்டுறா, எப்படி பண்றா பாரு, எல்லாத்தையும் மிரட்டுறா.
ஆ எல்லாத்தையும் விரட்டுற இப்ப
ஆள் வந்துருச்சுன்னு.
ஆள் வந்துட்டு விரட்டுற.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறேன். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்கு நானும் பெரிய ரவுடி தான்.
காவி போறாளன்னு பார்க்கலாம், என்ன பண்றான்னு பார்க்கலாம். இரு, என்ன பண்றான்னு பார்ப்போம்.
சரி,
ஆ லோக்கி ஸ்மெல்லு வருது, இதாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த காரணம் எதுவுமே சொல்ல வேண்டாம்.
இரு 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 இரு.
எதுக்கு என்ன பண்றேன்னு பார்க்கலாம். எந்த காரணம் பார்க்கலாம், அவளே கண்டுபிடிக்கிறேன்னு பார்க்கலாம்.
Choti தப்பு தப்பா போறியே, வா. ஏறு ஏறு ஏறு. வேற ஓ சோறு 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இன்னொரு இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம், கவலைப்படாத.
அவளுக்கு தெரியும் என்ன வேணும்.
ஆ பிஸ்கெட் கொடுத்துரு சரண்யா.
ஆ ஏசியில வேணுமாமா? ஏசி வேணும்.
ஆ வரப்ப இப்படி தானே வந்தோம். மறந்துட்டியா? மறந்துட்டியாடி? சரிப்பா போலாமா? நேராக வீட்டுக்கு தான். குட். பசி கொடுத்துரு. இப்போதான் சாப்பிட்றாளப்பா தைரியமா.
என்ன பசி.
ஆ வாயே சாப்பிடல. அச்சோ பொறுமையா சாப்பிட்றியே.
சாப்பிட்றீ.
அழகு Choti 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 Choti. நீ எப்படி கூப்பிடணும்? நானே Choti அப்படின்னு கூப்பிட்டு குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுற சாப்பாடுக்கு. அப்படிதானே? அப்படிதானே?
நீங்க கேட்டை திறந்த சவுண்டு வந்தாவே போதும், நாங்க வந்துருவோம்.
ஒரு வாரம் சாப்பாடே இவனு சேர்த்து வைக்கலடா அவனுக்கு.
ம்
அஜோடு அம்முடு தங்கம்டி செல்லம்டி, சுகமா இருக்காடி உனக்கு?
நல்லா இருக்கு. ஃப்ரெஷர்ஸ் வந்து எல்லா பிள்ளைங்களும் நல்லா சூப்பரா இருக்குங்க.
சுகமா இருக்காடி இப்படி பண்ணா?
எங்க வந்தீங்க? என்னடி எங்க இருந்து வந்தீங்கடி? எங்கடி இருந்து வந்தீங்க? எங்க வந்துச்சு தங்கம்?
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
எங்கடி தங்கம் வந்துச்சு?
எனக்கு தான்டா பீலிங்கி.
தங்கம் எங்கடி வந்துச்சு?
போடா போடா.
பாருங்க என்ன லொல்லுன்னு பாருங்க.
கட்டை
ஏறி நிக்கிறா, ஏறி நிக்கிறா.
இங்க பாரு என்ன வேலைன்னு பாருங்க.
என்ன வேலை தர பண்ற?
வரும்போது பொட்டாட்டம் இருந்துட்டு வீட்டுக்கு தான் போறேன்னு தெரிஞ்சாலே என்ன ஆட்டம் ஆடுற? என்னடி இழுக்கிற?
என்ன இது?
அட்டையை கடிக்கிறா.
கீர் போட விடுறி.
இறங்கடி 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 இறங்கு. ஜாலியாக தூங்கிட்டு வராங்க Choti மேடம். செல்லக்குட்டி தூங்கிட்டு வருது பாருங்க, எத்தனை அழகா. எவ்வளோ ஒரு நம்பிக்கை, எவ்வளோ ஒரு பா அப்படிங்கனால அது ஃபோட்டோ தான் வீடியோ எடுக்க முடியல டக்குன்னு. அப்படியே அந்த அப்படி ஒரு சோகமாக படுத்திருந்தது, வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி. பார்த்த உடனே சோட்டின்னு சொன்ன வாய்ஸ் கேட்டோன்னே அப்படியே குதிச்ச குடி இருக்கு பாருங்க. அதுக்கு உள்ளுக்குள்ள நிறைய 4-5 செல்லங்க இருந்துச்சுங்களா. சரி அது நம்மளது மட்டும் எடுக்கும்போது அவங்க தூக்குங்க இல்லைன்னா எல்லாரும் வெளியே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால உள்ள விட்டு தூக்கனால அதை விட்டு வீடியோ எடுக்க முடியல. பட் ஆனால் அவ்வளோ சந்தோஷம் சோட்டிக்கு, சொல்லவே முடியல. அந்த ஹாப்பினஸை பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு இருக்கு, சந்தோஷமா இருக்கு. மேடம் தூங்கிட்டு இருக்காங்க. மேடமுக்கு சரி பாவம் பசிக்குதுன்னு நான் இது பண்ணுறாளே, ரொம்ப பசிக்கும்ல, சரி ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி போகலான்னு வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஓரமாக நிறுத்தி போகலான்னு. இங்கே வாடி, ஏ அங்கே வாடி, இங்கே வா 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 சாப்பிடு, வா சாப்பிடு.
வா போட்டு போகாத, வா சாப்பிடு ஃபர்ஸ்ட். பசி பசின்னு பாதியில உயிர் எடுத்துட்டேன். இன்னும் வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுருக்கலாம்.
சாப்பிடு.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல தான்.
அட்டையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டா.
சரி.
வாக்கிங் வேற மேடமுக்கு தேவைப்படுது. ஆ, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட கையோட ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு எல்லாம் போயிட்டுருக்கு. ஆ, இங்கேருந்து ரெண்டு நாயும் சேர்த்தி முடிக்க விட்டா இவ. இவ என்னமோ இவ ஏரியா மாதிரி. ஆ, எதுக்கடி முறைக்கிற எல்லாத்தையும்?
பசி.
இவ ஏற்கனவே ரெண்டு நாயும் முடி விட்டது பார்த்தாதா? ஆ,
அமைதி
பார்க்கத்தானே போற
எல்லாத்தையும் முடிக்கணும்.
அந்த ஜெயிலுக்குள்ள இருந்த மாதிரி அவனை
இந்த காளியோட ஆட்டத்தை.
ஆ,
பார்த்தோன்னே திமிரு ஏறிடுச்சு.
நாங்கள் வந்தோடனே உனக்கு லொல்லு ஏறிடுச்சு. வா, ஒட்டாட்ட உள்ள இருந்த போ, உள்ள போல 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 போ.
வா வா வா. பாருங்க, அவங்க நம்ம ஏரியா வந்துச்சு. எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிறோம். கொய் கொய்ங்கிறான். காதை வரைச்சிட்டு பாருங்க.
ஏரியா வந்துருச்சா?
வந்துச்சாடி? ஆ அச்சோ அச்சோ. Choti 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 குட்டி.
உன் பிளேஸ் ஸ்லீப்பிங் பிளேஸ் வந்துருச்சு. இந்த ஏரியாலாம் உங்களுக்கு தான். அண்டர் கவர் Choti. இதா உன் ஏரியா வந்தாச்சா?
ஏ விடாத, இங்கே இங்கே எச்சா படுத்துட்டா, எச்சா படுத்துட்டா.
நான் எந்திரிச்சு போக மாட்டேன்.
நான் வெளியே போக மாட்டேன், வெளியே போக மாட்டேன் அப்படிங்கிறாளே, என்னதான் பண்றது?
போய் தானே ஆகணும். அவன் இடத்துக்கு வந்தாச்சு.
நீ சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், திருப்தியா இருக்கலாம், யாரும் சொல்ல முடியாது.
ஆ, சுதந்திரமா இருக்கலாம். யாரும் உன்னை எதுவும் சொல்ல முடியாது. எந்த நாயும் உன் பின்னாடி சுத்தாது.
ஆமா, நீ சந்தோஷமா இருக்கலாம்.
சரியா? ம் ம்
அப்படி எப்போ சாப்பாடு பிரியாணி உனக்கு டெய்லி உனக்கு தேடி வரும்.
டெய்லி நைட் வந்துடு பிரியாணிக்கு. ம்,
சரியா? என்னடி அப்படி
சரிங்க Choti, அது ஒரு இடம். வா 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 வா.
Choti
வந்துட்டான்டா சாமி என் இடத்துக்கு. எப்படியோ கொண்டு வந்து விட்டுட்டாருங்கடா.
Choti வாடிங்க. அவ நேரம் நம்ம வீட்டுக்கு தான் போறா.
எங்கே போகிறான்னு தெரியல, பார்க்கலாம்.
எப்படி?
நம்ம வீட்டுக்கு தான் போவா.
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கியா?
இரு இரு.
இருக்கு, அட நல்லா.
நல்லா தானே இருக்கியா?
தண்ணி ஊற்றி வைக்கிறவா.
ஆ, எல்லாத்தையும் மோந்து பார்க்குறான். யார் யார் வந்திருக்கிறா, புதுசாக வந்திருக்காங்களா இல்லையா அப்படின்னு. வாடி Choti. சரி, அவ கொஞ்ச நேரம் பார்க்கட்டும். வீட்டுக்கு வரால என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
வாடி, வா வா, வாடி வா, வாடி வா,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
வாடி Choti.